Hi everyone, welcome to Pen Paper TNPSC. இந்த வீடியோவில் LCM HCF previous year questions பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஃபைண்ட் the LCM of அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்னென்னா நம்பரை தனியாக எழுதிக்கிறோம். ஸோ 12, 15 இதுக்கு LCM கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் x minus 1 the whole power 3க்கும் x minus 1 into x plus 2 the whole ஸ்கொயருக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு 12க்கும் 15க்கும் நான் LCM கண்டுபிடிச்சேன் அப்படின்னா 3ஆல் டிவைட் பண்ணோம்னா இங்கே 4, இங்கே 5. அதுக்கப்புறம் காமனான இது கிடையாது. அப்போ 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா இங்கே 1 5ன்னு வரும். இங்கே 5 அப்படின்னா 1, 1 வந்துருச்சு. அப்போ 3 into 4 into 5 தான் LCM. அப்போ 3 4s are 12, 12 into 5 60, 60ன்னு கிடைக்கிது. அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன் வரப்போகிறதில்ல, ஏன்னா இங்கே தான் 60ன்னு இருக்குது. அப்போ இதுக்கும் இதுக்கும் நம்ம இப்போ LCM எடுத்து இதோட சேர்த்துக்கணும். அப்போ x minus 1 the whole க்யூப்னு வரும். ஏன்னா இங்கே x minus 1 பவரில் 1ன்னு இருக்குது, இங்கே வந்து க்யூப்னு இருக்குது. அப்போ ஹையஸ்ட் பவர் தான் போட போகிறோம். அப்போ க்யூப்னு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற டேர்மை x plus 2 the whole square எழுதிக்கிறோம். அப்போ ஆன்சர் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ தான் நமக்குரிய ஆன்சர். அடுத்த question, find the least common multiple of, அதாவது LCM தான். இங்கேயும் LCM கேட்குறாங்க. என்னென்னா மூணு இது கொடுத்துருக்காங்க. அப்போ 2x² minus 8, இதில் நான் என்ன எடுக்கலாம், 2வை காமனாக எடுக்கலாமா? அப்போ x² minus 4ன்னு வருமா? இப்போ இதை எப்படி எழுதலாம், 2 into x minus 2 into x plus 2ன்னு எழுதலாம். ஏன்னா இது a square minus b square ஃபார்மெட்டில் இருக்குது. பிங்கிறது இங்கே 2ன்னு அர்த்தம். அப்போ இந்த தான் நான் இப்படி எழுதிட்டேன், இதை 1. அடுத்து 3x² minus 9x plus 6 நான் எப்படி எழுதலாம்னா 3யை காமனாக எடுத்துட்டேன் அப்படின்னா x² minus 3x plus 2ன்னு எழுதலாமா? இப்போ இதை வந்து நான் என்ன சால்வ் பண்ணுறேன், இதை வந்து நான் சால்வ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு என்ன வரும், 1 into 2 2, ரெண்டு பக்கம் மைனஸ் பண்ணால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 2ன்னு வரும். இங்கே கீழே எக்ஸ் மைனஸ் 3ன்னு வந்துருச்சு. ஆட் பண்ணுறப்ப அதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணால் இந்த டேர்ம் வரும், இது இதையும் ஆட் பண்ணுறப்ப இந்த டேர்ம் வந்துருச்சு. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம், 3 into x minus 1 into x minus 2 அப்படின்னு நான் எழுதிக்கலாம். இப்போ செகண்ட் எக்ஸ்பிரஷனை இப்படி எழுதிட்டேன். அடுத்து தேர்டு இது 6x² plus 18x plus 12. இது நான் இப்போ 6ஐ காமனாக எடுத்தேன் அப்படின்னா x² plus 3x plus 2. இப்போ 6ஐ வெளியே வச்சுக்கிறேன். x² plus 3x plus 2வை நான் எப்படி எழுதலாம் அப்படின்னா மேலே மல்டிப்ளை பண்ணால் 2ன்னு வரணும், கீழே ஆட் பண்ணால் 3ன்னு வரணும். அப்போ 1 into 2ன்னு எழுதலாமா? அப்போ x plus 1 into x plus 2 அப்படின்னு வருது. அப்போ மூணு எக்ஸ்பிரஷனையும் நான் சிம்பிளிஃபை பண்ணி நான் வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த மூணு எக்ஸ்பிரஷனுக்கும் நான் LCM கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் இங்கே 2ன்னு இருக்குது, இங்கே 3ன்னு இருக்குது, இங்கே 6ன்னு இருக்குது. அப்போ ஆன்சர் இங்கே 6ன்னு தான் வரும். ஏன்னா LCM 2, 3, 6க்கு LCM எடுத்தால் என்னென்னு வரும், 6ன்னு தான் வரப்போகுது. அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் கிடையாது. அப்போ இங்கே x minus 2 இருக்குது. அப்போ இந்த x minus 2 நாங்கள் எழுதிக்கிட்டேன் அப்படின்னா இங்கே x minus 2 போயிடுச்சு, இங்கே x minus 2 போயிடுச்சு, இங்கே x minus 2 இல்லை, அப்போ பிரச்சனை இல்லை. அப்புறம் x plus 2 அப்படின்னா இங்கேயும் x plus 2, இங்கேயும் x plus 2, அப்போ x plus 2 வந்துருச்சு. அதுக்கப்புறம் x minus 1னா x minus 1 இங்கேயும் எழுதிக்கிட்டேன். அதுக்கப்புறம் x plus 1ஐயும் எழுதிக்கிறேன். அப்போ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்பருக்கு தனியாக LCM கண்டுபிடிக்கிறேன். எக்ஸ்பிரஷன் அந்த இருக்கக்கூடிய எக்ஸ்பிரஷனுக்கு எல்லாத்துக்கும் LCM கண்டுபிடிச்சிக்கிறேன். அதில் கடைசி ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கிட்டேன் ஆன்சர் வந்துடும். So LCM of two numbers is 12 times their HCF. அதாவது LCM வந்து 12 மடங்கு, HCF-ஓட 12 மடங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ sum of HCF and LCM is 403 அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ HCF-ஐயும் LCM-ஐயும் ஆட் பண்ணுறப்ப நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கிது? 403 அப்படிங்கிற ஆன்சர் கிடைக்கிது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே எனக்கு என்ன தெரியும், LCM அப்படிங்கிறது 12 டைம்ஸ் HCF-ஆ, இதை நான் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அப்போ ஏற்கனவே ஒரு HCF plus 12 HCF is equal to 403. அப்போ 13 HCF is equal to 403ன்னு வருது. இதை நான் இப்போ டிவைட் பண்ணலாம். டிவைட் பண்ணால் 3 into 13 39ன்னு வரும். அப்போ மிச்சம் 1னா 13, அப்போ 1. அப்போ HCF நம்ம எனக்கு என்னென்ன ஆன்சர் கிடச்சிருச்சு? 31ன்னு கிடச்சிருச்சு. அப்போ நான் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க? LCM is equal to 12 into HCFன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ 12 into 31 நான் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 12 into 31 என்ன? 2, இங்கே 1, 2 into 3 6, 1 into 3 3. அப்போ 372ன்னு கிடைக்குதா? 372ன்னு எனக்கு LCM கிடச்சிருச்சா? இப்போ ஒரு நம்பர் 93ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ இன்னொரு நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு என்ன தெரியும்? LCM into HCF is equal to அந்த ரெண்டு நம்பரோட ப்ராடக்ட்டு அப்படின்னு தெரியும், நமக்கு தெரியும். அப்போ LCM என்னது? 372, HCF என்னது? 31. அப்போ ரெண்டு நம்பரோட ப்ராடக்டா? அப்போ ஒரு நம்பர் நமக்கு கொடுத்துட்டாங்க 93ன்னு. அப்போ இன்னொரு நம்பரை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். இப்போ இதை நான் சால்வ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு எக்ஸுக்கான ஆன்சர் கிடச்சிரும். அப்போ 1 into 131 31, அப்போ 331 சார் 93ன்னு கிடச்சிருச்சா? இப்போ இந்த 3 இது இங்கே கேன்சல் பண்ணால் 1, 2 into 3 6, அப்புறம் 12னா 4 3 சார் 12. அப்போ x is equal to 124. அப்போ இன்னொரு நம்பர் என்னது? 124. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஃபைண்ட் the, அதாவது HCF-உம் LCM of two numbers 50 250ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு நம்பர் ஏபின்னு நான் எடுத்துக்கிறேன். இப்போ அந்த ரெண்டு நம்பரோட HCF 50ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, LCM 250 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. If the first number is divided by 2, அதாவது ஏவை ரெண்டால் டிவைட் பண்ணேன் அப்படின்னா கோஷன்ட் என்ன வருது? 50 அப்படின்னு வருது. அப்போ ரிமைண்டர்லாம் வரல, கோஷன்ட் 50ன்னு வருது. அப்போ அந்த நம்பர் என்னவா இருக்கும்? 50 இன்ட்டு 2 தானே இருக்கும், 100ன்னு வரும். அதாவது இப்போ ஏதோ ஒரு நம்பர் இருக்குது, நான் இப்போ உதாரணத்துக்கு 10ன்னு எடுத்துக்கிறேன். அதை ரெண்டால் டிவைட் பண்ணேன்னா எனக்கு கோஷன்ட் என்ன வரும்? 5ன்னு வருமா? அப்போ அந்த நம்பரை நான் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இந்த டிவைடன்ட்டையும் டிவைட் பண்ணுற நம்பரையும் அந்த கோஷன்ட்டையும் நான் மல்டிப்ளை பண்ணேன்னா எனக்கு இந்த நம்பர் ஒரிஜினல் நம்பர் வந்துரும்ல. ஸோ அதுதான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ இங்கே ஏவை ரெண்டால் டிவைட் பண்ணுறப்ப 50ன்னு கிடச்சிச்சின்னா 2 இன்ட்டு 50 நான் மல்டிப்ளை பண்ணுறப்ப எனக்கு ஏ கிடச்சிரும். அப்போ ஏ என்னது?
100. இப்போ ரெண்டாவது நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு என்ன தெரியும்? LCM into HCF is equal to product of two numbers அப்படின்னு தெரியும். அப்போ 50 இன்ட்டு 250 is equal to ஒரு நம்பர் என்னது 100. அப்போ இன்னொரு நம்பர் பின்னு நான் வச்சுக்கிறேன். ஏன்னா ஏன்னு எடுத்தேன், அதனால் இன்னொரு நம்பரை பின்னுங்க வச்சுக்கிறேன். அப்போ இந்த 100 இங்கே 2 0 இருக்குது, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0 போயிடுச்சு. அப்போ 5 இன்ட்டு 25 125 அப்படிங்கிறதா என்னுடைய ஆன்சர். அப்போ பி இன்னொரு நம்பர் 125, ஆப்ஷன் சி தான் அதற்குரிய ஆன்சர். அடுத்த question, HCF and LCM of two numbers m and n are 6 210ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதாவது ரெண்டு நம்பர் இருக்குது எம்என். அப்போ HCF அந்த எம்என்னுக்கு HCF எடுத்தோம்னா 6, LCM எடுத்தோம் அப்படின்னா 210 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ m plus n is equal to 72ன்னு கொடுத்துருக்காங்க. என்ன கேட்குறாங்கன்னா 1 by m plus 1 by n என்னன்னு கேட்குறாங்க. இதை நான் இதை எப்படி முதல்ல எழுதிக்கிறேன் அப்படின்னா, இதையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் என் ப்ளஸ் எம்முன்னு வரும், கீழே எம் இன்ட்டு என்னன்னு வரும். இதை நான் எப்படி எழுதுறேன், அப்படியே சும்மா முன்னாடி பின்னாடி மட்டும் எம் ப்ளஸ் என், ஏன்னா எம் தானே ஃபஸ்ட்டு நம்பரு, அதனால் எம் என் ப்ளஸ் எம்முங்கிறத எம் ப்ளஸ் என்னன்னு நான் எழுதிக்கிறேன். கீழே எம்என்ங்கிறது அப்படியே இருக்குது. இப்போ எம் ப்ளஸ் என் எனக்கு என்னன்னு தெரியும், 72ன்னு தெரியும், ஏன்னா கொடுத்துட்டாங்க. அப்போ கீழே எம் இன்ட்டு என். இப்போ இதை மட்டும் நான் கண்டுபிடிச்சி சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன்னா எனக்கு 1 by m plus 1 by என்னுக்குரிய answer என்னன்னு தெரிஞ்சிடும். இப்போ எனக்கு என்ன தெரியும் ஆக்சுவலாக, HCF into LCM is equal to product of two numbers. அந்த டூ நம்பர்ஸ் என்னது, எம் என். அப்போ HCF into LCM தானே எம்என். அப்போ HCF 6, LCM 210, அதுதானே எம்என். இதை தூக்கி நான் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடுறேன். அப்போ 72 டிவைடட் பை 6 இன்ட்டு 210. அப்போ 1 இன்ட்டு 6 6, இங்கே 1ன்னா 6, மீதி 1 12னா 2ன்னு வரும். அப்போ இந்த 12 வச்சு 210 இது பண்ணுறேன். 4 3 are 12, 7 3 are 21, 0. அப்போ இங்கே 2ன்னு வரும், இங்கே 35 அப்படின்னு வரும். ஸோ அப்போ ஆன்சர் எனக்கு என்னென்னு வருது, 2/35 அப்படின்னு கிடச்சிருக்கு. 2/35ன்னு கிடச்சிருக்கு. அப்போ இந்த கொஷினுக்குரிய ஆன்சர் 2/35, ஆப்ஷன் பி தான் இதற்குரிய ஆன்சர். ஸோ அடுத்த question, least common multiple of a power k, a power k plus 3, a power k plus 5 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த கேக்கு நான் கே வந்து நேச்சுரல் நம்பர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ கேக்கு 1லேருந்து நான் எந்த வேல்யூ வேணால் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு கேக்கு பதிலாக ஒரு 2ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அப்போ ஏ ஸ்கொயர் இங்கே 2ன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் 2 + 3 5, திருப்பி 2 + 5 7ன்னு கிடைக்கிது. அப்போ இதனுடைய LCM என்னது, ஏ பவர் 7. ஏன்னா ஹையஸ்ட் பவர் தானே எல்சிஎம்மாக இருக்கும். அப்போ ஏ பவர் கே ப்ளஸ் 5ங்கிறதானே LCM. ஸோ எந்த நம்பர் சப்ஸ்டியூட் பண்ணாலும் இந்த a plus k power 5 அப்படிங்கிறதான் பெரிய நம்பராக வரப்போகுது. ஸோ அப்போ இதுதான் நமக்கு எல்சிஎம்மாக இருக்கும். ஸோ அப்போ நமக்கு ஆன்சர் என்னது, a power k plus 5, option D தான் ஆன்சர். அடுத்து if P is a Prime number. So P வந்து ப்ரைம் நம்பர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ LCM ஆஃப் பிக்கும் பி ப்ளஸ் ஒன்றுக்கும் என்ன? இப்போ பிஏ நான் ஒரு ப்ரைம் நம்பர்னு எடுத்துக்கிறேன், 3ன்னு எடுத்துக்கிறேன், இல்லை ஒரு 5ன்னு எடுத்துக்கிறேன், இல்லை ஒரு 11ன்னு எடுத்துக்கிறேன். இப்போ ஏதோ ஒரு நம்பரை நான் போட்டுட்டு இப்போ பிக்கு 5ன்னு எடுத்துக்கிறேன்னா 5 இன்ட்டு 6, ஏன்னா பி இன்ட்டு பி ப்ளஸ் 1, இது ரெண்டுக்கும் நான் LCM கண்டுபிடிக்கிறேன். இப்போ இது ரெண்டுக்கும் நான் LCM கண்டுபிடிச்சேன் அப்படின்னா எனக்கு என்ன ஆன்சர் வரும்? 5 இன்ட்டு 6 30ங்கிறது தான் எல்சிஎம்மாக வரும். அப்போ பி இன்ட்டு பி ப்ளஸ் 1 தான் எனக்கு LCM. வேறு நம்பர் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். 11 இன்ட்டு 12, இந்த ரெண்டு நம்பருக்கும் நான் LCM கண்டுபிடிச்சேன்னாலும் எனக்கு இதே ஆன்சர் தான் வரும். ஸோ அப்போ அதுவும் P into P plus 1. So அப்போ எந்த ஒரு ப்ரைம் நம்பர் நான் இதுக்கு வச்சு நான் இந்த பி இன்ட்டு பி ப்ளஸ் 1க்கு LCM கண்டுபிடிச்சாலும் எனக்கு என்ன வரும்? LCM P into P plus 1ங்கிறதா வரும். ஸோ ஆப்ஷன் டி தான் நமக்குரிய ஆன்சர். அடுத்து the LCM of A and B is A. அதாவது ஏ பின்னு ரெண்டு நம்பர் இருக்குது. இதுக்கு நான் LCM எடுத்தேன் அப்படின்னா எனக்கு ஆன்சர் என்னன்னு கிடைக்குது? ஏன்னு கிடைக்குது. அப்போ உதாரணத்துக்கு ஏக்கு பதிலாக 8ன்னு எடுத்துக்கிறேன், பிக்கு பதிலாக 4ன்னு எடுத்துக்கிறேன். அப்போ LCM என்னன்னு வரும்? 8ன்னு வரும். ஏ வந்துடுச்சா? இப்போ பி அண்டு சிக்கு நான் LCM எடுத்தேன் அப்படின்னா எனக்கு ஆன்சர் என்னதுன்னா பியா. அப்போ பி 4, இந்த 4 அப்படியே போட்டுக்கிறேன். சிக்கு நான் 2ன்னு எடுத்துக்கிட்டேன்னா தான் எனக்கு LCM என்னன்னு வரும்? 2ன்னு வரும். பிஏ வந்துருச்சா? இப்போ சிக்கும் ஏக்கும் LCM எடுத்தேன் அப்படின்னா எனக்கு ஆன்சர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ சிக்கு சியோட வேல்யூ 2, ஏவோட வேல்யூ 8. இதுக்கு ஆன்சர், இதுக்கு LCM எடுத்தால் எனக்கு ஆன்சர் என்னன்னு வரும்? 8ன்னு கிடைக்கும். 8ங்கிறது என்னது? ஏ. அப்போ இப்படி கொடுத்துட்டு இந்த சிக்கும் ஏக்கும் நான் LCM எடுத்தேன் அப்படின்னா எனக்குரிய ஆன்சர் என்னது அப்படின்னா ஏ அப்படிங்கிறத எனக்குரிய ஆன்சர். ஸோ ஆப்ஷன் ஏ ஏங்கிறதா எனக்குரிய ஆன்சர். அடுத்த question, find the LCM of 4 power 5, 4 power minus 81, 4 power 12, 4 power 7. இதை நான் எப்படி ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேன்? 4 power 5 comma 1 by 4 power 81. ஏன்னா ஏ பவர் மைனஸ் பி எப்படி எழுதலாம்? 1 பை ஏ பவர் பின்னு எழுதலாம்ல. ஸோ இதை இப்படி தான் எழுதியிருக்கேன். இந்த 81 கீழே டினாமினேட்டரில் கொண்டு வரப்போ ப்ளஸ் 81 மாறிடும். அடுத்து 4 பவர் 12, 4 பவர் 7. இப்போ இப்படி நியூமரேட்டர் டினாமினேட்டர், இதுக்கு டினாமினேட்டர்லாம் கீழே என்ன இருக்குன்னா 1ன்னு இருக்குது. ஸோ அப்போ இதுக்கு நான் LCM கண்டுபிடிக்கணும் அப்படின்னா LCM of numerator divided by HCF of denominator. இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு இந்த இதுக்குரிய LCM கிடச்சிரும். ஸோ எப்பவுமே ஃப்ராக்ஷனில் இருந்துச்சு, ஃப்ராக்ஷனில் இருக்கிற இதுக்கு நான் LCM கண்டுபிடிக்கணும் LCM of numerator divided by HCF of denominator. So அப்போ LCM of numerator அப்படின்னா ஹையஸ்ட் பவர் தான் நமக்கு LCM வரும். அப்போ 4 பவர் 12ன்னு வரும். ஸோ அப்போ HCF denominator கண்டுபிடிக்கிறப்ப என்ன வரும்? எல்லா இடத்துலையும் இதில் 3 இடத்துல 1 இருக்குது, இங்கே மட்டும் 4 பவர் 81 இருக்குது. அப்போ HCF 1ன்னு வரும். அப்போ இதுக்குரிய ஆன்சர் 4 பவர் 12. ஸோ அப்போ ஆன்சர் ஏ 4 பவர் 12 அப்படிங்கிறது தான் இந்த 4 வேல்யூக்குரிய LCM. அடுத்து இந்த ஒரு 3 இது கொடுத்துட்டு இதுக்கு LCM கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நான் 2 எடுக்கிறேன். ஹையஸ்ட் பவரெல்லாம் வச்சுக்கணும். அப்போ 2 பவர் 5, அப்போ 2 பவர் 5 இன்ட்டு 3க்கு இங்கே ஸ்கொயர் இருக்குது, இங்கே பவரில் 4 இருக்குது, இங்கே 3 கியூப் இருக்குது. அப்போ ஹையஸ்ட் பவர் என்னது? 4, 3 பவர் 4. இங்கே 5க்கு பவரில் 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது, இங்கே கியூப் இருக்குது. அப்போ 5 பவர் 3. அதுக்கப்புறம் 7 இங்கே இல்லை, ஆனால் இங்கே 7 இருக்குது, இங்கேயும் 7 இருக்குது, இங்கே 7 ஸ்கொயர் இருக்குது. அப்போ அது என்ன நடக்கணும்? 7 ஸ்கொயர் இன்ட்டு 11. இங்கே பவரில் 1 இருக்குது, இங்கே 11 இல்லை, இங்கேயும் பவரில் 1 தான் இருக்குது. அப்போ 11 எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ இதுக்குரிய இந்த வேல்யூ 3 இதுக்குரிய LCM என்னதுன்னா இதுதான் நமக்குரிய LCM. ஸோ அதாவது ஒவ்வொரு நம்பரில் இருக்கிற ஹையஸ்ட்டு பவரையும் நான் எடுத்து எடுத்து நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு அதுதான் எல்சிஎம்மாக வரப்போகுது. ஸோ அப்போ 2 power 5 into 3 power 4 into 5 cube into 7 square into 11. So option B தான் நமக்குரிய LCM. அடுத்த கொஷின் GCD. ஜிசிடினா என்ன? HCF தான் மீன் பண்ணுறாங்க. GCD of x comma y என்ன கொடுத்துருக்காங்க? GCD of x comma y is equal to z அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ LCM என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு தெரிஞ்சது தான். GCD into LCM is equal to product of two numbers. அப்போ GCD என்னன்னு சொல்லிட்டாங்க? இசட்னு சொல்லிட்டாங்க. Z into LCM is equal to product of two நம்பர்னா X into Y. அப்போ LCM is equal to x y அங்கிட்ட வச்சுக்கிறேன், இந்த இசட்டை மட்டும் டினாமினேட்டர் கொண்டு போயிட்டு அப்போ x y divided by z, x y divided by z. Option A தான் இதுக்குரிய ஆன்சர். அடுத்த question, LCM of two prime numbers x and y is 161. அப்போ எக்ஸ் வந்து ஒய்யை காட்டிய பெரிய நம்பர்னு வேற கொடுத்துருக்காங்க. அப்போ value of 3y minus x என்னன்னு கேட்குறாங்க. அப்போ இது நான் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டுமே ப்ரைம் நம்பர். அப்போ ரெண்டு ப்ரைம் நம்பருக்கு நம்ம பார்த்தோமா, ரெண்டு ப்ரைம் நம்பருக்கு நம்ம LCM ஆக்சுவலாக பேசிக்காக இந்த இதையே ஆவச்சுக்கணும். ரெண்டு ப்ரைம் நம்பருக்கு நான் LCM எடுத்தேன் அப்படின்னா அந்த ரெண்டோட மல்டிப்ளிகேஷன் தான் இதாக ஆன்சராக வரும். இப்போ 3, 5 ரெண்டு ப்ரைம் நம்பர் எடுத்துக்கிட்டேன்னா ரெண்டுமே ப்ரைம் நம்பராக இதற்குரிய LCM என்னன்னு வரும், இதனுடைய ப்ராடக்ட் தான் வரும். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதுதான் இதுக்குரிய எல்சிஎம்மாக வரும். ஸோ அப்போ 15 எனக்கு LCM கிடச்சிருச்சா? அப்போ எக்ஸு ஒய்க்கு நான் ரெண்டு ஏதோ எக்ஸையும் ஒய்யையும் நான் மல்டிப்ளை பண்ணி எனக்கு என்ன ஆன்சர் வந்திருக்கணும்? 161 வந்திருக்கணும். ஸோ அதுதான் இதுக்குரிய LCM. காரணம் என்னென்னா எக்ஸும் ஒய்யும் ப்ரைம் நம்பர். அப்போ நான் ஃபஸ்ட்டு இப்போ என்ன எடுத்துக்கிறேன்னா 161 எந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் 161 வருது அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா அதுதான் எக்ஸ் ஒய். அப்போ 161 நான் ஏதோ ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணுறப்ப எனக்கு 161 அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ எப்படி இது பண்ணலாம் அப்படின்னா 7 into 23, 7 into 23 அப்படின்னு போட்டேன்னா எஸ் 7 into 23னா 161 நமக்கு கிடைக்கிது. அப்போ எக்ஸுங்கிறது 23. காரணம் என்ன? எக்ஸு வந்து ஒய்யை காட்டியும் பெருசுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒய்ங்கிறது 7. அப்போ 3y minus X தானே நமக்கு என்னன்னு கேட்குறாங்க. Value of 3y minus x தானே என்னன்னு கேட்குறாங்க. அப்போ 3 into 7 21 minus 23 is equal to -2 அப்படிங்கிறது ஆன்சர் கிடைக்கும். ஆப்ஷன் ஏ தான் நமக்குரிய ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you to all.